ஆளுங்கட்சி இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க வந்து எல்லாருமே வந்து தமிழ் மட்டும்தான் படிக்கிறாங்கன்னுலாம் சொல்ல முடியாதுல்ல. அவங்களும் பல மொழிகள் படிச்சு வராங்க. மத்திய அரசு எது சொன்னாலும் நாங்கள் அதை வந்து ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அதை ஒரு சென்சேஷன் ஆக்குவோம், ஒரு இது பிரச்சனை ஆக்குவோன்னே பண்றது வந்து அது தவறான விஷயம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமா இது வரைக்கும் நாங்கள் போராடுறது வந்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும், வாழ்க்கையில உயர்வு வேணும். ஸோ பட்டியல் எல்லாருமே வந்து வாழ்க்கையில உயர்ந்துட்டே போகணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கமும் குறிக்கோளும். ரூபாய் குறியீடு அந்த ஃபர்ஸ்ட் வந்தது வந்து 2010ல். ஸோ அதை கொண்டு வந்ததே வந்து டிஎம்கே ஆட்சியில் இருக்கும் போது தான். ஸோ ஒரு தமிழனால அது கொடுக்கப்பட்டு அது அங்கீகரிக்கப்பட்டு அது வந்துச்சு. ஸோ அப்போ அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து அதை அரசியலாக்கணுன்றதுக்காண்டி அந்த அந்த இதை பயன்படுத்துறது வந்து எந்த விதத்தையும் நியாயம் இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே மதுவை தான் ஒழிப்போம் அப்படின்லாம் சொன்னவங்க இப்போ அவங்களே வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அப்போ இவங்களே வந்து நிறைய பொய்யான வருவாயெல்லாம் காமிச்சு இவ்வளோ பெரிய ஒரு 1000 கோடி ஸ்கேமை பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு அவங்க தான் கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அன்பில் மகேஷ் அவரோட பையன் கூட பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாங்க. அப்போ அது மட்டும் தப்பில்லை. ஆனால் அரசு குழந்தைங்க வந்து படிக்கிறது வந்து கூடாது அப்படின்னா அவங்க முன்னேறவே கூடாது வாழ்க்கையில, அவங்க வந்து ஏளனமா பார்க்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
தமிழக அரசியலில் இப்போ நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஏழாம் பொருத்தம் எப்போவுமே இருக்கும். நீங்கள் டாக்டர் நீட் படித்து வந்தவங்க. ஸோ இப்போ அந்த மத்திய அரசினுடைய ரூபாய் குறியீடு அதை நீக்கிட்டு தமிழ்நாடு அரசு அவங்க ஒரு குறியீடை பயன்படுத்துகிறாங்க. உங்களுடைய பார்வையில் அந்த மாற்றம் எப்படி இருக்குது?
ரூபாய் குறியீடு அந்த ஃபர்ஸ்ட் வந்தது வந்து 2010ல். ஸோ அதை கொண்டு வந்ததே வந்து டிஎம்கே ஆட்சியில் இருக்கும் போது தான். ஸோ ஒரு தமிழனால அது கொடுக்கப்பட்டு அது அங்கீகரிக்கப்பட்டு அது வந்துச்சு. ஸோ அப்போ அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து அதை அரசியலாக்கணுன்றதுக்காண்டி அந்த அந்த இதை பயன்படுத்துறது வந்து எந்த விதத்தையும் நியாயம் இல்லை.
அந்த குறியீடு வந்து ஒரு விதத்தில் தேவநாகரியை, சமஸ்கிருதத்தை, ஹிந்தியை வந்து வெளிப்படுத்துகிற விதமாக இருக்குது, அதனுடைய மூலத்தை கொண்டதாக இருக்குது. அப்போ அது வேண்டாம், நாம் தமிழை பயன்படுத்துவோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து ஒரு குறியீடை மாற்றுவது அப்படிங்கிறது ஒரு எதிர்ப்பை காட்டுற மாதிரி தானே, அதில் என்ன தவறு இருக்க முடியும்?
அப்படி இல்லை. அப்போ அந்த அவங்க கலைஞரால தானே அதை வந்து அங்கீகரிச்சுட்டாங்க. அந்த ரூபாய் அந்த 2010ல் அதை அங்கீகரிக்கும் போது ஏன் இப்போ அதை வந்து எதிர்க்கிறாங்க? அரசியல் ஆக்கணும், மத்திய அரசு எது சொன்னாலும் நாங்கள் அதை வந்து ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அதை ஒரு சென்சேஷன் ஆக்குவோம், ஒரு இது பிரச்சனை ஆக்குவோன்னே பண்றது வந்து அது தவறான விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ மும்மொழி கொள்கை எதிர்ப்பு போயிட்டுருக்கு. மும்மொழி கொள்கை எதிர்ப்பும் இதுவும் கிட்டத்தட்ட ஒன்றா சேர்ற ஒரு தொடர்புடைய ஒரு விடயம் தான். மும்மொழி கொள்கை விஷயத்தில் பார்த்தோம்னா இன்னொரு மொழி வேண்டாம், சமஸ்கிருதமோ ஹிந்தியோ நம்ம மேலே திணிக்கப்பட்டுரும், இப்போ வர்றது ஹிந்தி, இனி சமஸ்கிருதம் வரும் அப்படின்லாம் குற்றம் சாட்டுறாங்க. ஸோ அதை எதிர்க்கிற மாதிரி தானே இந்த குறியீடையும் எதிர்க்கிறத நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, மும்மொழி கொள்கை வந்து அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா இப்போ வந்து நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் அவங்க நடத்துகிற ஸ்கூல்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து இவ்வளோ காலமாக வந்து நிறைய மொழிகள் அவங்க வந்து கற்றுட்டு வராங்க. ஆனால் அதே வந்து அரசு பள்ளியில் மட்டும் அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது அது ஒரு தவறான விஷயம். ஏன்னா கல்வின்றது எல்லாருக்குமே சமமாக கொடுக்கப்படணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீட் எழுதி போகிறோம். நீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஊர்லேயே நம்மளுக்கு சீட் கிடைக்கும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எங்கே வேணால் பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அப்படி போகும்போது நம்ம தமிழ்நாடை தாண்டி நம்ம வெளியே இதுக்கு போகும்போது கண்டிப்பாக ஒரு பேஷண்ட்டை பார்க்கும்போது அவங்க மொழியில் வந்து நம்ம அவங்க மொழியை கற்றுக்கிட்டாதான் அவங்க மொழியில் அவங்க சொல்கிற அந்த ஒரு வியாதியை வந்து நம்ம உணர முடியும். என்ன இருந்தாலும் இப்போ நம்ம தமிழ் மொழியில வந்து அவங்க சொன்னாதான் நம்ம தமிழில் பேசும்போது தான் அவங்களோட உணர்ச்சியில நம்ம கற்றுக்க முடியும். அதே மாதிரி தான் மற்ற மொழிகளையும். ஸோ அதை வந்து நம்ம கற்றுக்கவே கூடாது அப்படின்றத சொல்றது வந்து ரொம்ப தவறான விஷயம். இதே ஃபாரின் போகணும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா வேற மொழி தெரிஞ்சாதான் போக முடியும். அதை வந்து அதனால அது ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுன்றது. அதே மாதிரி அவங்க மத்திய அரசு சொன்ன திட்டத்துல வந்து அவங்க வந்து ஹிந்தி தான் வந்து கத்துக்கிறாங்க, ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்றதுலாம் அவங்க வந்து சொன்னது ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கிறது வந்து நல்ல வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ மும்மொழி கொள்கையை வந்து ஏற்றுக்கலாம், அதில் பெரிய அளவில் அபாயங்கள் இல்லை, ஆபத்துகள் இல்லை, அது வந்து ஒரு நல்லதுக்கு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனாலும் கூட இன்றைக்கும் பெரிய அளவில் மும்மொழியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் பெரிய அளவில் வளரல. ஆனால் தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, தமிழ்நாட்டில் கல்வி நிலை நல்லா இருக்குது அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு வந்து எந்த விதத்தில் வந்து மும்மொழி கொள்கைக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்குன்ற கேள்வி வரும்ல.
கண்டிப்பா இருக்கு. இவன் ஏன் இப்போ ஆளுங்கட்சி இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க வந்து எல்லாருமே வந்து தமிழ் மட்டும்தான் படிக்கிறாங்கன்னுலாம் சொல்ல முடியாதுல்ல. அவங்களும் பல மொழிகள் படிச்சு வராங்க. அதே மாதிரி இவ்வளோ நாள் சரி தமிழ் தமிழ்னு சொல்றாங்க, அதை வந்து அவங்க கட்டாய கல்வியா எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. இங்கிலீஷ் இப்போ அப்படி பார்த்தா இங்கிலீஷுமே வந்து நம்ம தமிழ் இது கிடையாதுல்ல, நம்ம மொழி கிடையாதுல்ல. ஆனா அதை இவ்வளோ காலமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். தமிழை கட்டாயப்படுத்திருக்கலாம்ல. இவ்வளோ காலமா தமிழை வந்து இங்க படிக்கிறவங்க கண்டிப்பா தமிழ் எடுத்தே ஆகணுன்றது கிடையாது, இல்லாம இருக்குல்ல, அதை பண்ணிருக்கலாமே.
இப்போ சில ஹைகோர்ட்டு சில பெட்டிஷன்ஸ் வரும், அதில் வந்துட்டு தமிழை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாதுலாம் கூட சில பிறமொழியாளர்கள் நாங்கள் தெலுங்கு படிக்கிறோம், கன்னடம் படிக்கிறோம், மலையாளம் படிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அந்த ஒரு விதிவிலக்கு நம்ம கொடுத்தாகணும், அப்படி தானே அது வருது.
ஆமா, அதுதான் இப்ப கட்டாயப்படுத்தலை இது வரைக்கும். இதை மட்டும் ஏன் வந்து ஹிந்தி திணிப்புன்னு இவங்க ஏன் அதை ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு தான் நான் கேட்கறேன். ஹிந்தியை அவங்க ப்ரொஜெக்டே பண்ணல. அவங்க சொல்றது மும்மொழியா நீங்க எக்ஸ்ட்ராவா லாங்குவேஜ் கத்துக்கோங்கன்னு, அது நல்ல விஷயம் தானே. இப்போ ஒருத்தவங்க
இப்போ ஹிந்தி வந்துட்டால் தமிழ் வந்து அழிந்து போய்விடும், காணாமல் போய்விடும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு
அது எப்படி தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்ல முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இல்லை. இப்போ நிறைய மாநிலங்களில் வந்து அந்த மாநில மொழிகள் பெரிய அளவில் வந்து வீரியம் இழந்துருச்சு, ஒரு பெரிய அளவு வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு, அதற்கு காரணம் ஹிந்தி தான் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா? அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்துட்டு ஹிந்தி இல்லாதனால தான் தமிழ் வந்து இன்னும் நல்லா செழிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது. அம்மா, மற்ற மாநிலங்கள்ல வந்து அவங்க வந்து இதை ஏத்துக்கிறாங்கல்ல, மும்மொழியை ஏத்துக்கிறாங்கல்ல. அவங்க வந்து இந்த மாதிரி இதனால இது அழிஞ்சு போயிடும்லாம் அவங்க சொல்லவே இல்லையே. எல்லா எக்ஸ்ட்ரா கல்வி எக்ஸ்ட்ரா மொழி கத்துக்கிறது நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். மற்ற மாநிலத்துக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு போறாங்க, அங்க வந்து நான் தமிழ் தான் கத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து தடுக்கப்படுது. அங்க வந்து அவங்களால சர்வை பண்ண முடியாது. ஸோ இன்னொரு மொழி கத்துக்கிட்டாங்கன்னா மற்ற இடத்துக்கு போகும்போது அவங்களால சர்வை பண்ண முடியும். அதே மாதிரி ஏன் வந்து அது அரசு மாணவர்களுக்கு மட்டும் அது வந்து தடுக்கப்படுதுன்னு நம்ம பார்க்கணும். ஏன் அவங்க வந்து முன்னேறக்கூடாதா வாழ்க்கையில? அவங்க வந்து பல வாய்ப்புகள் வரும், இதனால அவங்களுக்கு தடைப்படக்கூடாதுல்ல. அவங்களும் வாழ்க்கையில முன்னேறி ஈக்குவலா இப்போ சிபிஎஸ்சி மெட்ரிக்ல எப்படி கத்துக்கிறாங்களோ அதே ஈக்குவலா இவங்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படணும்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ ஏன் இப்போ மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி எல்லா ஸ்கூல்லையுமே வந்து வேற மொழி படிக்கிறாங்க. ஸோ ஏன் அன்பில் மகேஷ் அவரோட பையன் கூட பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாங்க. அப்போ அது மட்டும் தப்பில்லை, ஆனா அரசு குழந்தைங்க வந்து படிக்கிறது வந்து கூடாது அப்படின்னா அவங்க முன்னேறவே கூடாது வாழ்க்கையில, அவங்க வந்து ஏளனமா பார்க்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இன்றைக்கு வந்து பட்ஜெட் தாக்கலான இதே நேரத்தில் மற்றொரு பிரச்சனையும் பார்க்க முடிஞ்சது, டாஸ்மாக் ஊழல். அதை வந்து அவையில் விவாதிக்கணும் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், கவன ஈர்ப்பு தீர்மானம்லாம் கேட்டாங்க. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து மதுவை வந்து வேண்டாம்னு சொல்லி அது வந்து ரொம்ப தீவிரமான ஒரு எதிர்ப்பு பேசக்கூடியவர். ஒரு மது குடிப்பதால் அவன் தாழ்ந்து விடுவான்னு கூட ரொம்ப தீவிரமான ஒரு வார்த்தைகள்லாம் சொல்லி பேசியிருக்கிறார். ஸோ அந்த ஊழல் எப்படி பார்க்குறீங்க? அது அரசுக்கு இன்னைக்கு ஒரு வரி வருவாயாக இருக்குது. ஒரு 50,000 கோடி ரூபாய் அரசினுடைய பெரும் வரி வருவாய் 2 லட்சம் அப்படி 2 லட்சம் கோடினா அதில் கிட்டத்தட்ட அது ஒரு பங்கை கொடுக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? டாஸ்மாக் ஊழல் எப்படிப்பட்டதாக உங்களுக்கு தெரியுது?
டாஸ்மாக் இப்போ வந்து மதுனால தான் பல குடும்பங்கள் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. குடும்பங்கள் மட்டும் இல்லை, இப்போ வந்து மாணவர்கள்கிட்டயே வந்து அது வந்து வளர்ந்துட்டு வருது. ஸோ அது வந்து அவங்களோட வளர்ச்சியை அவங்களோட முன்னேற்றத்தை வந்து தடுக்கிற மாதிரி தான் இருக்கு. பல குடும்பங்கள் வந்து இதனால பிரச்சனையாகி பிரியிற நிலைமைக்கு கூட வந்திருக்குது. இதனால பாதிக்கப்படுறது பிள்ளைங்களும் சரி அம்மாக்களும் சரி எல்லாருமே தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே மதுவை தான் ஒழிப்போம் அப்படின்லாம் சொன்னவங்க இப்போ அவங்களே வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அப்போ இவங்களே வந்து நிறைய பொய்யான வருவாயெல்லாம் காமிச்சு இவ்வளோ பெரிய ஒரு 1000 கோடி ஸ்கேமை பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு அவங்க தான் கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
இப்போ மதுபான கொள்கை ஊழல் அப்படின்றது டெல்லியில் இதுக்கு முன்னாடி பேசப்பட்டது. அது மூலமாக ஆம் ஆத்மியை கெஜ்ரிவாலை ஒரு பெரிய அளவில் வீழ்த்தினாங்க. அது ஒரு தந்திரமாக பயன்படுத்தி பாஜக தான் அப்படி வீழ்த்துச்சுன்னு கூட குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்போ அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சு இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்களை மீண்டும் அவருடைய பிணையரத்தை செஞ்சு அவரை வந்து கைது பண்ணணும்னு நினைக்கிறாங்க, திமுக முடக்குன்னு நினைக்கிறாங்கன்னு ஒரு முடக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அதை வந்து நம்ம மதுபான கொள்கை ஊழல்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள குற்றம் சாட்டுறோமா?
இல்லையே, இடி ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்கல்ல, கிளியராக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இது பொய்யான எக்ஸ்பென்ஸ்லாம் காமிச்சிருக்காங்கன்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி வந்து இவங்க சார்ந்த இவங்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க ஃபேமிலி உள்ளவங்க தானே அந்த இதெல்லாம் நடத்துகிறாங்க. டிஸ்டிலரிஸ்லாம் எல்லாமே அவங்க தான் நடத்துகிறாங்க, அவங்க தான் இதுவும் மற்ற கடைகளுக்கும் கொடுக்குறாங்க. நிறையா போஸ்டிங் போடுறதுலையும் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. எம்ஆர்பிலேருந்து அதிகமான விலையிலையும் விற்று அதுலேயும் ஊழல் பண்ணியிருக்காங்க. இது எல்லா ரிப்போர்ட்டும் இன்னும் அதிகமாக வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வரைக்குமே அவ்வளோ இது பண்ணவங்க வந்து அதை எப்படி அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க?
இப்போ மதுபான கொள்கை ஊழல் வழக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சிக்கலும் பேசப்படுது. தூத்துக்குடியில் நடந்த அந்த வன்முறை சம்பவம், பட்டியல் சமூக மக்கள் மீதான வன்முறை தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அது இந்த ஒரு வருஷத்தில், இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த 2 மாதத்துல நிறைய நடந்துருச்சு. இப்போ தூத்துக்குடியில் நடந்தது ஒரு பையனுடைய விரலை வெட்டி ரொம்ப ரொம்ப கொடூரமானது.
ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம்.
உங்கள் பகுதி கிட்டத்தட்ட தென் மாவட்டம்னே சொல்லலாம். அது எப்படி பார்க்குறீங்க? இன்னும் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து நிறைய களமாடிய பிறகும் இன்னும் அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. உங்களுடைய பார்வை எப்படி தான் இருக்குது?
ரொம்ப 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 வருத்தமான ஒரு விஷயம்தான். ஏன்னா பெரியவங்கள்லேருந்து இப்போ மாணவர்கள் வரைக்கும் வந்துருச்சு. இது வந்து என்ன சொல்றதுனே தெரில, ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். அவங்க இதை வந்து இப்படியே சாவுக்கு சாவு, வெட்டுக்கு வெட்டு அந்த மாதிரி கொண்டு போறது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்காட்டா இருக்காது. எல்லாமே வந்து எல்லாருமே சமூக தன்மையா, சகோதர தன்மையா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ தமிழக பட்ஜெட்டில் வந்துட்டு பட்டியல் சமூக மக்களுக்கான வளர்ச்சிக்காக நிறைய நிதி ஒதுக்குறாங்க. எல்லா விதத்துலையுமே பட்டியல் சமூக மக்களுடைய வளர்ச்சியை வந்து சமூக நீதி ஆட்சி அப்படிங்கிற அடிப்படையில் மிக தெளிவாக அட்ரஸ் பண்ணுறதுல திமுக வந்து வலுவாக இருக்குது. ஸோ பட்ஜெட் வரவேற்கத்தக்கதாக தான் இருக்குது.
பட்ஜெட்டு காசு ஒதுக்குறது, பட்ஜெட் ஒதுக்குறதெல்லாம் இருக்கட்டும், இது வரைக்கும் வந்து போன வருஷம் அவங்க வந்து சஸ்டைனபிள் கோல்ஸ் அதை அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எஸ்சி எஸ்டிக்கான வன்கொடுமைகள் வந்து போன வாட்டி இந்த வாட்டி டபுளாக தான் ஆயிருக்கு. ஸோ அது அப்போ அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லி தானே ஆகணும். அப்போ அவங்களோட கோலும் இதானே, அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், வாழ்க்கையில முன்னேறவே கூடாது. இப்போ ரீசெண்டாக கூட சிவகங்கையில வந்து ஒருத்தர் வந்து புல்லட் வாங்கினாங்க, அதை ஓட்டுனாங்கன்னு சொல்றதுக்கான அவங்க கையே வெட்டிட்டாங்க. அதுக்காண்டி அவங்களோட கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தை கூட போராட்டம் பண்றோம், நாங்க புல்லட் பேரணி பண்ண போறோம்னு சொன்னாங்க. அதுக்கு அரசு வந்து பெர்மிஷன் கொடுக்கல. அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் தான் அதுக்கு பெர்மிஷன் வாங்கி நடத்துனாங்க. அதுலயும் அவங்க வந்து 150 பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப கூட்டணி கட்சிக்கே அந்த நிலைமைன்னும் போது அப்போ ஓட்டுக்காண்டி மட்டும் தான் இந்த மக்கள் வேணும், மற்றபடி வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்கக்கூடாது, இவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும் அப்படின்றது தான் ஆளுங்கட்சியோட நினப்பாவே இருக்கு. அதே மாதிரிதான் இந்த திருநெல்வேலி மாணவன் வெட்டுப்பட்டதும் நம்ம சொல்லலாம். ஸோ இப்படிதான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதனால தான் நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமா இது வரைக்கும் நாங்கள் போராடுறது வந்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும், வாழ்க்கையில உயர்வு வேணும். ஸோ பட்டியல் எல்லாருமே வந்து வாழ்க்கையில உயர்ந்துட்டே போகணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கமும் குறிக்கோளும். ஸோ அதுக்கு வந்து அரசு வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணுமே தவிர சின்ன சின்ன விஷயத்துல வந்து எல்லாரையும் திசை திருப்பி பண்ண இருக்கிற வேண்டிய பிரச்சனைகளை தீர்க்காம சின்ன சின்ன விஷயத்த வந்து போராடுறாங்கன்னா அது வந்து
2021க்கு முன்னாடி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய ஓட்டு வேணுங்கிறதுக்காக திமுக நிறையவே வந்து உங்களுக்கு ஃபேவரான விஷயங்களாக இருக்கட்டும், நீங்கள் தேர்தலை புறக்கணித்த போதும் உங்களை தேடியெல்லாம் வந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு பெரிய அளவில் அந்த சமூகம் வந்துட்டு பிரதமர் மோடி அவர்களுக்கு பின்னாடி, பாஜக பின்னாடி போயிடுச்சு. ஸோ இனிமேல் அவங்களுடைய ஓட்டு கிடைக்காதுன்ற மாதிரி முடிவெடுத்து உங்களை ஒதுக்கிட்டாங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குதா?
ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதான் ஓட்டு அரசியல் தான். தேவைன்னா அதை ஓட்டுக்கு மட்டும்தான் இவங்க தேவை, மற்றதுக்கெல்லாம் இவங்க தேவையே இல்லை. இவங்க அப்படியே இருந்துட்டே போட்டோம், இவங்களுக்கு எதுவும் செய்யவும் தேவையில்லை. இப்போ போன வாட்டி பட்ஜெட் அலோகேஷன் பண்ணாங்க, அதை அவங்க எதுவுமே செய்யாம திருப்பி கமிஷனுக்கே அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ அதெல்லாம் அப்போ நிறைய பண்றதுக்கு எவ்வளவோ இருக்கு இந்த மக்களுக்காண்டி. இன்னும் அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதையே அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு அவங்க திருப்பி அனுப்பணும்? ஸோ இதெல்லாம் வந்து அவங்க தவிர்த்துட்டு மக்களுக்காக என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை வந்து அவங்க நோக்கமா எடுத்து ஊழல் மட்டுமே பண்ணாம மக்களுக்காண்டி அவங்க வந்து நல்லது செஞ்சா கண்டிப்பா மக்கள் அவங்கள வந்து தேர்ந்தெடுப்பாங்க. நாங்களும் மக்களுக்காண்டி எப்பவுமே குரல் கொடுத்து அவங்களுக்கு துணையா நிற்போம்.
எங்களுடைய